மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக வணக்கத்திற்குரிய பியர் ஜியார்ஜியோ ஃப்ரசாத்தி அவரின் வாழ்வின் அடிப்படையில் ஜெபமாலையின் முக்கியத்துவத்தை சொன்னவர். அவர் இந்த புனிதரோடு, அந்த வணக்கத்திற்குரியவரோடு இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய தற்போது இருக்கிற திருத்தந்தை செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி, கடந்த செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி 2 பேரை புனிதராக்கினார். அதில் ஒருத்தர் தான் இந்த வணக்கத்திற்குரிய புனித பியர் ஜியார்ஜியோ ஃப்ரசாத்தி. இவர் தூரின் நகரில் ஏப்ரல் 6 1901 பிறந்திருக்கிறார். செல்வந்தர். அவருடைய ஹாபியே மலையேறுறது தானா. ஏழைகளுக்கு உதவுவதற்காகவும் பணம் உதவி இப்படிலாம் உதவி செய்யறதுக்காகவே அவர் வின்சென்ட் தேபால் சபையில் சேர்ந்திருக்கிறார். உடைகள் இதையெல்லாம் சேகரித்து கூட ஏழைகளுக்கு உதவி இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், டெய்லி பூசை, டெய்லி பூசை, டெய்லி பூசை காண்ற பக்தி இவரிடத்தில் இருந்திருக்கிறதாம். நற்கருணை ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார், ஜபமாலையை ஜபிக்கிறதுல முக்கியத்துவம் கொடுப்பார். மலை ஏறும்பொழுது கூட ஜபமாலையை ஜபம் பண்ணிட்டு போறாருன்னு பார்த்துக்கிறேன். அதனால தான் அவர் வாழ்க்கையில் அவர் நோக்கமாக வச்சிருந்தது விண்ணக வாழ்வின் உச்சியை தொடணும் அப்படின்னு வரான். ஜபமாலை ஜெபிச்சுக்கிட்டே விண்ணக வாழ்வின் உச்சியை தொடணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடைய அவருடைய வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. 1981 அவருடைய அருளாளர் பட்டம் கொடுக்கறதுக்கு அவருடைய உடலை தேடி இருக்கிறாங்க. உடல் அழியாமல் அப்படியே இருந்திருக்கு. அதனால் அன்புக்குரியவர்களே, இவர்கிட்ட இருந்த இந்த ஜபமாலை பக்தியை நான் உங்களோடு சொல்ல ஆசைப்படுவது, ஜபமாலை ஜபிக்கிறதுங்கிறது தினபக்தி அப்படிங்கிறார். டெய்லி நீ சொல்லணும் அப்படிங்கிறார். தினந்தோறும் சொல்ல வேண்டிய பக்தி. அது இப்படி சொல்லிட்டே வந்திருந்தா நம்முடைய நம்பிக்கை வாழ்க்கையில் கிடைக்கும் சக்தி அப்படிங்கிறார். இது தினபக்தி தொடர்ந்து சொல்லிட்டு வந்தா நம்முடைய நம்பிக்கை வாழ்வில் கிடைக்கும் சக்தி அப்படிம்பாராம். அதோடு மட்டும் இல்லை, நல்லா சத்தமாக ஜெபம் பண்ணுவாராம்.
நல்லா சத்தமாக ஜெபமாலை சொல்லுவாராம். அது இல்லாமல் எங்கேயாவது மலை ஏறும்பொழுது எல்லாம் அந்த ஜெபமாலை சொல்லுவாராம். அதோடு மட்டும் இல்லை, அவர் சொல்கிற இன்னொரு வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெபமாலை ஒரு வலிமையான ஆயுதம், உலக தீமைகளை எதிர்க்கக்கூடியது அப்படின்னு இருக்கார். உலக தீமைகளை எதிர்க்கக்கூடியது. அந்த அளவுக்கு ஜெபமாலையின் மீது பற்று கொண்டவர் அவர்தான் சமீபத்தில் புனிதராக உயர்த்தப்பட்டவர். அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஜெபமாலையை கையில் எடுங்கள், வாழ்வின் விண்ணக வாழ்விற்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். நீங்கள் ஜெபமாலையை கையில் எடுங்கள், நீங்கள் வாழ்வின் உயரத்திற்கு போவீர்கள். ஜெபமாலையை கையில் எடுங்கள், தீமையின் எதிர்க்கக்கூடிய சக்தியை பெறுவீர்கள். ஜெபமாலையை கையிடுங்கள், நீங்கள் தினந்தோறும் ஜெபமாலை சொல்லுங்கள், உங்கள் நம்பிக்கை வாழ்க்கைக்கு சக்தி கிடைக்கும். மீண்டும் நாளை வேறொரு புனிதரோடு உங்களை சந்திக்கிறேன்.